நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் இந்த ரெண்டு பேரும் கிங்கு மேக்கருன்னு. ஆனால் அவங்க இவங்களை எப்படி பார்த்துருக்காங்க தெரியுமா? யாரு இவங்களா கிங்கு மேக்கரா, கிறுக்கு ஜோக்கருங்க. இவங்க போயிட்டு எப்படா நம்மளோட ஊடாங்க வச்சு செய்கிறாங்களா. இப்போ இந்த ரெண்டு பேரையும் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்க? யார்கிட்டடா கேட்குற, ஏன்ட்ட தானே கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, என்ன வேணும்னு கேளு, சிறப்பு அந்தஸ்து சிறப்பாக செஞ்சிருவோம், இதெல்லாம் நீ சொல்லியா எனக்கு தெரியணும், வேற என்ன வேணும்? அந்த 1 லட்சம் கோடி பாத்தியா கம்மியா கேட்குறிய, நீ என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒட்டு மொத்தம் கூட இன்னொரு சைபரை போட்டு ஒரு 10 லட்சம் கோடியா கேளு, யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குறேன்னு அப்படி அன்பை பொழிஞ்சாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ போயிட்டு அதையே திருப்பி கேட்டால் பாரு, இத்தனை வருஷமாக நம்ம கூட பழகிட்டு இவங்க நம்மகிட்டயே கருணையை எதிர்பார்க்குறாங்க, மரியாதையை எதிர்பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் நிதியை வேற எதிர்பார்க்குறாங்க. நன்றி கடன் நான் கேட்டா இவங்களுக்கு நம்ம இது வரைக்கும் எதையாச்சும் செஞ்சிருக்கோம், அப்புறம் எப்படி இவங்க நம்மளை நம்புனாங்க, நம்மளே நம்ப மாட்டோம், இவங்க எப்படி நம்புனாங்கன்னு சொல்லி அந்த பக்கம் இப்போ உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஐயா நாயுடுக்கு மோடி ஐயா நாமத்தையும் நிதிஷுக்கு நிர்மலாமா சூளத்தையும் சொல்லி இருக்காங்க. பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோப்பு. ஐயா மோடியும் இந்த டைம் பாஸுக்காக லவ் பண்ணுற பொண்ணுங்களும் ஒன்று. சுற்றுற வரைக்கும் ஜாலியாக கூடவே சுற்றுவாங்க. சுற்றி முடித்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் முதுகுலையே நல்லா குத்துவாங்க. இது நம்மளை விட ஐயா நாயுடுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இந்த தடவை நாதசி ஏதாவது திருந்திருப்பாரு அப்படின்னு நினச்சி தான் போய் சேர்ந்துருக்காரு. ஏன்னா 2018 19 தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை. ஆல்ரெடி இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணியில் இருந்தவங்க தான், இல்லாமல்லாம் கிடையாது, இருந்துவிட்டு வெளில வந்தவங்க தான். ஐயா நிதிஷா இருக்கட்டும், நாயுடுவா இருக்கட்டும், சிராக் பஸ்வானா இருக்கட்டும், ஏன் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லையுமே ஒரு காலத்தில் அவங்க கூட இருந்தவங்க தான். ஆனால் எவனையுமே அவங்க கூடவே இருக்க விட்டதில்லை. இவ்வளவு ஏன் அவங்க ஸ்டேட்லேயே அவங்களும் இருக்க விட்டதில்லை. அந்த ஹிஸ்ட்ரியும் வேற இருக்கு. இருந்தாலும் ஐயா நாயுடு என்ன செஞ்சார், மக்களோட நலன் கருதி, ஆந்திரா மக்களோட நலன் கருதி வேற வழி இல்லை, சரி செய்வார். ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி தானே கூட்டணியே கன்ஃபார்ம் ஆச்சு, அதுக்கு முன்னாடி தான் அவங்க மதிக்கவே இல்லையே. chandrababu naidu எவ்வளவு நாளாக போயிட்டு உட்கார்ந்து வெங்கடேச பெருமாளை பார்க்குற மாதிரி ஐயா மோடியை உட்கார்ந்து தவம் கடந்தார். அவர் கண்ணையும் திறக்கலை, கதவையும் திறக்கலை, அப்படியே போயிட்டாருன்னு வைங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் சரி எப்படி இங்கே ஏதாச்சும் வரும், ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எப்படி சண்டையாச்சுன்னா, அவரெல்லாம் ஒரு ஆளா, ஐயா மோடியை நேரடியாகவே அவரெல்லாம் ஒரு ஆளா, எனக்கு நான் இன்னார்னு ஒரு அடையாளம் இருக்குது, இவங்களோட ஹஸ்பண்டுன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அவருக்கு என்னங்க அடையாளம் இருக்குது? அவரை விடுங்க, கூடவே இன்னொன்று சுற்றிக்கிட்டு இருக்க ஐயா அமித்ஷாவை சொன்னார், அது இன்னும் டேஞ்சரு, அதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கே வேஸ்ட்டு, உலகத்துக்கே தண்டு அதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் இம்சை தான் அப்படின்னு ஏக வசனத்துக்கு இவர் அவரை பேச, பதிலுக்கு ஐயா அமித்ஷா chandrababu naidu இன்னொரு தடவை நீ என்டிஏக்குள்ளே வந்துருவ, உனக்கு என்டிஏ கதவு இத்தோட மூடிடுச்சு, நீ என்ன வச்சு இடிச்சாலும் இனிமேல் என்டிஏ கதவு உனக்கு திறக்காது. இதையெல்லாம் பேசுனவங்க தான் அவங்க, ஆல்ரெடி பேசினவங்க. பட் ஏதோ ஒரு கால சூழ்நிலை வேற வழி இல்லாமல் ஐயா போயிட்டு அங்கே சேர்ந்துட்டார். ஆனால் சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, மோடி டம்மி, chandrababu naidu தான் கிங்கு அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. ஏன் சந்திரபாபு நாயுடுவே நினச்சாரு, நாம் சொல்கிறத கேட்பாங்க, ஏன்னா இந்த தடவை அவங்க கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் உள்ளே சேர்ந்து எல்லாம் முடிச்சு செட்டில் ஆனதுக்கப்புறம் வழக்கம் போல் எடுத்து நீட்டிட்டாங்க கம்பியை. போங்க, இது இவ்வளவு தான் உங்களுக்கு திருப்பதிக்கே லட்டான்னு கேட்பாங்கல்ல, ஐயாவுக்கு கொடுத்துருக்காரு மோடி ஐயா திருப்பதிக்கே லட்டு. லைவாக இருக்கிறது அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி கவுன்சில் ஓடி இருக்கு. அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் உட்காந்து கேட்டிருக்காங்க, எவ்வளவோ கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் கேட்டாங்க, அப்பையும் கேட்டாங்க. என்னென்ன கேட்டாங்க? அமராவதிக்கு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குங்க, அதே மாதிரி நம்ம இது விஜயவாடா, விசாகப்பட்டினம் இதுக்கெல்லாம் மெட்ரோவை கொடுங்க, அப்புறம் ஆயில் ரிஃபைனரி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு ஐயா chandrababu naidu சார்பாக அங்கே ஒரு உட்கார்ந்து அமைச்சர் கேட்டிருக்காரு, இதெல்லாம் எங்களுக்கு வேணும். நிர்மலா சீதாராமன் அம்மா வாயே திறக்கலையே, என் வாயிலேருந்து ஏதாச்சும் வரும் தாரேன்னு என்னைக்காச்சும் நான் சொல்லியிருக்கேன்னா, அதுவும் உங்களுக்கெல்லாம் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட ஸ்டேட் இருக்குடா இங்கே, நாங்கள் எதுக்குடா உங்களுக்கு தரணும், நாங்களே அந்த நினப்பு மனசுக்குள்ளே இருந்திருக்க, எதையெல்லாம் நம்பி வந்து இங்கே உட்கார்ந்துருக்கு பாரு, இன்னமும் சின்ன பிள்ளையாவே இருக்கீல அப்படின்ற மாதிரி ஒன்றுத்துக்கும் வாயை திறக்கல. இங்கேயாவது பரவாயில்ல, இந்த அமைச்சர் கேட்டிருக்காரு. நிதிஷோட நிலைமை ரொம்ப மோசம். ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்காக போய் பேசுகிற அமைச்சர் சந்திரபாபு நாயுடோட அமைச்சர், நிதிஷுக்காக போய் பேசுகிற அமைச்சர் நிதிஷோட அமைச்சர் இல்லை, பாஜகவோட அமைச்சர். அவர் போயிட்டு என்னங்க நாங்கள் உங்கள்கிட்ட கேட்க போகிறோம், ஏதாச்சும் ஒரு ஏர்போர்ட்டு அப்படி இப்படி வேற ஏதாச்சும் ஒன்றெண்டை கொடுங்க, அவங்க வாயை அடைக்கிறதுக்கு இல்லாட்டி நான் எதுவுமே பேசலம்பாங்க. அப்புறம் இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட என்ன, நீங்களா பார்த்து எதையாச்சும் செஞ்சு விடுங்க, இவ்வளவுதான். நிதிஷ் வாயை மூட்டு பேசாமல் இருக்கார். இப்போ chandrababu naidu விட நிதிஷோட நிலைமை ரொம்ப மோசம். ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்காது இப்போ தான் வந்து சட்டசபை எலெக்ஷன் முடிஞ்சது. ஆனால் நிதிஷுக்கு அடுத்த வருஷமே சட்டசபை எலெக்ஷன் வருது. இந்த லட்சணத்தை இடையில போய் இப்போ சிக்கி இருக்காப்புல. ஏன்னா நிதிஷ் பயங்கரமான ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணாப்புல இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நான் இதெல்லாம் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மக்களுக்கு வாக்குறுதி அள்ளி கொடுத்துட்டாரு. ஆனால் பாட்னால திடீர்னு என்ன பண்ணாங்க, பானையை போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டாங்க. செல்லாது செல்லாது, நீ என்ன கொடுத்தாலும் இங்கே செல்லாது.
இப்போ இதுக்கு ஓகே செல்லும் அப்படின்னா அதுக்கு ஒன்றியத்துலேருந்து ஒப்புதல் வரணும், அவங்க ஒத்துக்கணும், அவங்க ஒத்துக்கிட்டாதான் இது செல்லும். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஒத்துக்குவாங்களா? யார் அவங்க தானே. நீ எதை வேணான்றியோ அதுதான் வேணும்பாங்க, நீ எதை வேணுன்றியோ அதை உனக்கு தரவே முடியாதுன்றாங்க. இப்போ முடியாது, அதை வேற முக்கிக்கிட்டு இருக்க. இருந்தாலும் சிறப்பு அந்தஸ்து வேணும், வேற வழி இல்லையே, வாயை விட்டுட்டோமே. உட்கார்ந்து தீர்மானம் சட்டசபையில போட்டுட்டு இருக்க. என்னையா தீர்மானம்? கையை கோத்து உட்கார்ந்த, காலை தொட்டு கும்பிட்ட, நீ தான் தெய்வம்னு ஏன் நாளைக்கு பிரதமர் ஆறீங்க, இன்னைக்கே ஆகுங்கன்னு என்னமா கூவுனீங்க? நீங்க போயிட்டு அவர்கிட்ட ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் சிறப்பு அந்தஸ்து இருந்தால் அதை புடுங்குவாங்களே தவிர அதை எடுத்து மறுபடியும் மாட்ட மாட்டாங்க, ஒட்ட வைக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய குணம். இருக்கிற சிறப்பு அந்தஸ்தையை எடுத்து விட்டு திரியிறாங்க, இல்லாத ஒண்ணுக்கு எப்படிங்க கொடுப்பாங்க? அதுவும் மொத்தமாக 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்னு ஒரு மாநிலத்துக்கு இவங்க அப்படியே கொடுத்து தள்ளிட்டாலும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அமைச்சர்களை போக விட்டு அங்கே வேலைக்கு ஆகலைன்னு சந்திரபாபு நாயுடுவே கிளம்பி போயிட்டாராம். அவரே கிளம்பி போய் யார் யார, மோடி ஐயா பார்க்குறாரு, அமித்ஷா ஐயா பார்க்குறாரு, நிர்மலா அம்மாவை பார்க்குறாரு, எல்லாரையும் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாரு. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒட்டு மொத்தமாக கோரஸா, உனக்கும் பப்பா அதேதான் பெப்ப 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 முடிஞ்சு போச்சு, உனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. நாயுடுக்கும் தெரிஞ்சு போச்சு, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, நம்ம முடிஞ்ச வரையும். ஆனால் இப்போதைக்கு நாயுடு இதை கவுப்பாரா? நிதிஷ் நாயுடு வந்து இதை பண்ண மாட்டாங்க, அந்த வேலையை இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. அதுலேயும் நிதிஷ் முக்கியமாக பண்ண மாட்டார். ஏன்னா அடுத்த சட்டசபை எலெக்ஷனுக்கு அவங்களோட உதவி வேணும். இப்போ பீகாரோட துணை முதலமைச்சர், நிதியமைச்சர் எல்லாமே அவங்க ஆளுங்க, மேலே உட்காந்துருக்காங்கல்ல அவங்களோட ஆளுங்க. இங்கே உட்காந்து பண்ணுறதுக்கு எந்த விதமான வேலையுமே கிடையாது. ஆனால் நாயுடு ஐயா எப்படி போய் இதில் விழுந்தாரு? ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்காக இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி எங்கிட்டாச்சும் ஒரு இடத்துல ஒரு பயத்தை உண்டு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இப்போ எடுத்து கொடுத்துட்டாங்க. இவங்க கூட சேர்ந்த இந்தியா முழுக்க நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இவங்க கூட சேர்ந்தவங்க எவனும் எழுந்து நின்னதா சரித்திரமே கிடையாது. விழுந்து அழிஞ்சிருக்காங்க, இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சிருக்காங்க. சிரோன்மணி அகாலித்தளம் கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமா அவங்க கூட கூட்டணியில் இருந்த கட்சி தெரியுமா? ஒன்றுமே இல்லாமல் ஆகி போச்சு. இப்போ ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிருச்சு. அப்படி ஒரு கட்சியாக அந்த இடத்துல இருந்த மாதிரியே இல்லை. இவ்வளவு ஏன், அதாவது இப்போ இவங்க ஸ்டேட்டில் வந்து அவங்களை எதிர்ப்பாங்க, சென்ட்ரலில் சப்போர்ட் கொடுப்பாங்க. அப்படி ஒரு 4 பேர் இருக்காங்க. இங்கே இவர் ஐயா ஜெகன்மோகன் ரெட்டி அவர் இருந்தார். இந்த பக்கம் தெலுங்கானா அவர் என்னதான் உள்ளுக்குள்ளே பேசினாலும் மேலே வந்து ஓகே, ராஜ்யசபாவில் உட்காந்துருக்கிறப்ப மேலே அவருக்கு ஓகே டன்னு, பரவாயில்ல ஆதரிப்போம், நமக்கு ஏதாவது தேவைப்படும் இல்லையா, நம்மளை தேவையில்லாமல் தூக்கி உள்ளே வைப்பாங்க. இந்த பக்கம் ஐயா நவீன் பட்நாயக் ஒடிசா. ஆனால் இப்போ இந்த 3 பேர் இப்போ எங்கே இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும்தான் உசுறு கொஞ்சம் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கு, அந்த அரசியல் உசுறு, அவ்வளவுதான். மொத்தமாக அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. இங்கே அதிமுகவோட நிலைமை எதுவுமே இங்கே அதான் அவங்க சேர்ந்த இடமெல்லாம் அப்படி அப்படி அவங்க அது போணுச்சுன்னு வைங்களேன், இந்த யானை வெங்கல கடைக்குள்ள பூந்த மாதிரி தான் எதையுமே ஒரு எல்லாத்தையுமே நசுக்கி இசைக்கி முடிச்சு அது அதை ஒட்டு மொத்தமாக இனிமேல் அது ஒன்றத்துக்கு உதவாதுன்ற நிலைமை தான் அதை விட்டுட்டே வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ சேர்ந்துருக்காங்களே ஐயா சிண்டே சேர்ந்துருக்காரு, அஜித் பவார் சேர்ந்துருக்காரு. எலெக்ஷன் இப்போ வரும்போது மகாராஷ்டிரா எலெக்ஷன் வர்றப்ப தெரிஞ்சு போயிடும் அவங்க நிலைமை என்ன, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்கள இவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, இது எல்லாமே தெரியும். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல ஐயா. ஏன்னா நாயுடு ஐயா இவங்களை நம்பி தான் உள்ளுக்குள்ளே வாக்கையை கொடுத்துருக்காரு. இப்போ இந்த சூப்பர் சிக்ஸ்ன்னு சொல்கிறாருல, அதுக்கு கிட்டத்தட்ட மாதத்துக்கு எவ்வளோக்கு 60,000 கோடி ரூபா தேவைப்படுன்றாங்க. இப்போ ஐயா அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்க மாதத்துக்கோ வருஷத்துக்கு 60,000 கோடி ரூபாய். இப்போ ஐயா அவங்க கிட்ட கேட்டிருக்கிறது 1 லட்சம் கோடி ரூபாய். இதை கொடுத்தா அதுலேருந்து எடுத்து இதை கொஞ்சம் சரி பண்ணலாம் அப்படின்றது தான். இல்லைன்னா வெறும் 3-4 மாசத்துல சந்தி சிரிச்சிடும். ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, மெட்ரோ திட்டம் கொடுங்க, இது இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது தொழில்துறைகளை கொடுங்க, நான் டெவலப் பண்ணணும் இல்லையா அப்படின்னு எவ்வளோதான் இவர் உட்காந்து கத்தி கத்தி கேட்டாலும் அவங்க காதை குடஞ்சிக்கிட்டு பேசாமலே உட்காந்துருக்காங்க. ஏதாவது பேசுனேன் என்னப்பா கொஞ்சம் கூட சத்தமாக பேச மாட்டேங்கிற, காதிலே விழுக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியே உட்காந்து அவங்க கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்குறதா தெரியல. ஏற்கனவே அவங்க மேலே ஒரு காண்டு எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அவங்க ஆட்சி பண்ற மாநிலத்துக்கு மட்டும் அவங்க என்ன பண்ணாலும் சரி கணக்கும் கேட்கறது இல்லை, கணக்கும் கொடுக்கறது இல்லை, கணக்கு இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேவைப்படுற மாநிலங்களை அப்படியே தெருவில் விட்டுற வேண்டியது. அது என்ன கதி ஆனால் நமக்கு என்னன்ட்டு. இப்போ ஆனால் நாயுடு அந்த வேலையை நம்மக்கிட்ட இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சாரு. அதுக்காகத்தான் சபாநாயகர் தூக்கி அங்கே உள்ள வைக்கலாம், அப்படி உள்ள வச்சுட்டா ஓரளவுக்கு நமக்கு ஏதாவது கொஞ்சம் கண்ட்ரோலாக கிரிப்பாக இருக்குமே. இப்போ கிரிப்புன்றதே கிடையாது, ஒட்டு மொத்தமாக பாம்பு கொத்தி கடைசியில் வந்து நிற்கிது. விஷம் ஏறி போய் அப்போ நாயுடுக்கு மீசை தாடியெல்லாம் துடிக்குது, ஆனால் வெளியில் காட்ட முடிய மாட்டேங்குது. கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருக்காரு. எப்படி இப்போ அவங்கள்ட்ட நம்ம போயிட்டு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்றத காட்டி அந்த சீனெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு எப்படியாவது ஐயா சாமின்னு கேட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலைமையில நாயுடு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து ஆட்சியை கவுப்பாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக கவுக்க மாட்டாங்க. ஏன் கவுக்க மாட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு எலெக்ஷனை போட்டி போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு வெறும் இந்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் எந்த கட்சியும் ரெடியாக இல்லை, மக்களும் முதல்ல ரெடியாக இல்லை. எலெக்ஷன் கமிஷன்ட்ட போய் கேட்டோம்னா அவர் என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியாது. எனக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேன், இதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அந்த வேலைக்கு போக மாட்டாங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. ஒருவேளை இந்த சூழ்நிலை தொடர்ந்து கண்டினியூ ஆச்சு, அவங்க தராமல் டிமிக்கி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அடுத்த முறை எலெக்ஷனில் நாயுடுங்காலி நிதிஷுங்காலி என்ன பண்ண போகிறாங்க, இதை எப்படி வாங்க போகிறாங்க, வாங்குவாங்களா மாட்டாங்களா, அவங்க கொடுக்கறதுக்கு முதல்ல தயாராக இருக்காங்களா, இல்லை ஒட்டு மொத்தமாக ஊற்றி மூடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா அப்படின்றது கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.